ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மாவை மனதில் நினைத்து கொண்டு என் உருவத்தை தொட்ட உன் வாழ்வில் இனிமேல் ராஜயோகம் ஆரம்பமாக போகிறது. இந்த வராகியின் வாக்கு ஒருபோதும் பொய்க்காது, நிச்சயம் பலித்துவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? உன்னை நீயே ஏன் பலவீனமாக நினைத்துக் கொள்கிறாய்? எல்லா வகையிலும் நீ மிக சிறப்பான ஆள். எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாய் நடக்க வேண்டும் என உன் மீது முழு நம்பிக்கையை முதலில் செலுத்த வேண்டியது நீதானே என் செல்லமே. எல்லாம் வல்ல இந்த வராகி அம்மாவின் அருளால் உன் வாழ்வில் எல்லா வல்லமையும் வந்து சேரப்போகிறது. நீ துணிந்து தைரியமாய் உன் வாழ்க்கையை வாழப்பார். படைத்த எனது காலில் விழுந்து நீ ஆசி பெற்றால் அதுவே போதும். தேவையில்லாமல் யார் காலிலும் நீ விழுகாமல் நான் உன்னை பார்த்து கொள்வேன் என் செல்லமே. அதே போல பெற்றவர்களை மதித்து அவர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடிய பாக்கியதை உனக்கு இருந்தால் நீ யார் காலிலும் சென்று விழாமல் நான் உன்னை தாங்கி பிடிப்பேன். ஏன் தெரியுமா? தாயை விட சிறந்த நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இந்த உலகில் யாரும் கிடையாது. அதே போல உன் தந்தை உனக்கு சொல்லக்கூடிய வழிகாட்டக்கூடிய விஷயங்களை கேட்டு நடக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்தால் எந்த விஷயமும் உனக்கு தவறாகவும் போகாது என் தங்கமே. மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவிற்கு இது போது இப்போது உன் வாழ்க்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இனிமேல் உன்னை தேடி வருபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுத்து உதவும்படி உன் வாழ்க்கையை சீராகவும் சிறப்பாகவும் நான் மாற்றப் போகிறேன். இனி எல்லா நல்ல விஷயங்களும் நீ மனதில் நினைத்தது போலவே உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. தினமும் நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் கடந்து செல்வதற்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கும்போது தேவையில்லாத கடந்த கால வாழ்க்கையை நினைத்து ஏன் கவலை கொள்கிறாய்? என்ன நடந்தாலும் அத்தனையையும் தாண்டி வருவதற்கு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். நிஜமான உன்னை அடையாளம் கண்டு துன்பமே உன் வாழ்வில் இல்லாத அளவிற்கு உனக்கு துணை செய்ய போகிறேன். ஆறாத தழும்புகளாய் உன் மனதில் நிறைய விஷயங்கள் இருப்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த வராகியம்மா அத்தனை காயங்களையும் உனக்காக சரி செய்து உன் மனதில் ரணமே இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே இருக்கும்படி செய்யத்தான் போகிறேன். நிலவுக்காக காத்திருக்கும் கிளி போல நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். நிச்சயமாய் அதை நான் உனக்கு முடித்து கொடுப்பேன் என் செல்லமே. யார் உன்னை கைவிட்டாலும் சரி, யார் உன் கண் முன்னால் கை விரித்தாலும் சரி, என் அன்பு பிள்ளையாகிய உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ கேட்டதை இல்லை என்று நான் மறுக்கவும் மாட்டேன். நீ எனக்காக என்னை நம்பி வணங்கி கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும்போது எப்படி உன்னை தவிக்க விடுவேன்?
சில ஏற்றுக்கொள்ள முடியாத பல கெட்ட நிகழ்வுகள் உன் வாழ்வில் நடந்துவிட்டதே என கவலை கொள்ளாதே. விதியின் வசத்தால் பல விஷயங்கள் உனக்கு எதிராய் நடந்திருக்கலாம். ஆனால் பொறுமை கொள் என் செல்லமே. என் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் நிலைமை நிச்சயமாக மாறத்தான் போகிறது. நல்ல நேரம் வந்துவிடாதா என வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் உன் வாழ்வில் உனக்கான நல்ல நேரத்தை நான் வரவழைத்து விட்டேன். இப்போது இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கான ராஜயோக நேரம் ஆரம்பமாகிவிட்டது. யாருமே அனுபவித்திராத சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கூட நீ மிக பெரிய அளவில் அனுபவிக்கும்படி உனக்கான ராஜயோகம் நிறைந்த அதிர்ஷ்டத்தை நான் கொண்டு வரப்போகிறேன். உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயம் நான் நல்ல முடிவை கொடுப்பேன். யாரிடமும் வாய் திறந்து சொல்ல முடியாத அளவிற்கு உனக்குள் வருத்தங்களும் வேதனைகளும் இருப்பது கூட எனக்கு தெரியும். கவலைப்படாதே என் செல்லமே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்காக எல்லா விஷயங்களையும் சரி செய்ய இந்த வராகியம்மா நான் இருக்கும்போது தேவையில்லாமல் நீ ஏன் மனக்கவலை கொள்கிறாய்? கவலை என ஒன்று வந்துவிட்டால் இந்த வராகியம்மாவை நீ நினைத்தால் போதும். உன் கண் எதிரேயே பல அற்புதங்களை நான் நிகழ்த்தி உன்னை சந்தோஷமாய் வாழ வைத்து விடுவேன் என் செல்லமே. அதை விட்டுவிட்டு யாரோ உனக்கு கெடுதல் செய்து விட்டார்கள், யாரோ உன் மனம் வருந்தும்படி பேசிவிட்டார்கள் என்பதற்காக அவர்களை பழி வாங்கியே ஆக வேண்டும் என நீயும் அவர்கள் செய்ததை திரும்ப அவர்களுக்கு செய்ய வேண்டாம். அப்படி பழி வாங்கி ஆனந்தம் காண்பதென்பது நீண்ட நாட்கள் நீடிக்காது. அதற்கு பதிலாக யார் உனக்கு எந்த கெடுதல் செய்தாலும் சரி, அல்லது கெட்டதை யோசித்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ பார்த்துக்கொள் அம்மா என உன் வராகி அம்மாவின் மீது பாரத்தை போட்டுவிடு. அத்தனை விஷயங்களையும் சரி செய்து பலமான மிகவும் சக்தி வாய்ந்த வாழ்க்கையை, வெற்றிகரமான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். விதைத்தவன் உறங்கினாலும் விதை ஒருபோதும் உறங்காது என்பதை கேள்விப்பட்டிருப்பாய்தானே? அப்படிதான் என்னை வணங்கும் நீ உறங்கினாலும் சரி, என்னை வணங்கிய உனது நம்பிக்கையின் பலனையும் பிரார்த்தனையின் பலனையும் உனக்கு கொடுக்காமல் நான் ஒருபோதும் உறக்கம் கொள்ளவோ ஓய்வு மாட்டவோ மாட்டேன். நிச்சயமாக உன்னுடைய எண்ணங்களுக்கெல்லாம் பலனாகவும் பதிலாகவும் உன்னுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றி உன்னை எல்லா விதத்திலும் சிறப்பாய் வாழ வைப்பேன். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பது போல உன் மனதிற்குள் நீ என்னை நினைத்ததின் பலனாக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவாய் என் செல்லமே. எல்லா விஷயங்களும் இனி உனக்கு நல்லதாய் நடக்கும் என நீ நம்பினாலே போதும். தேவையில்லாமல் முடங்கி போக மாட்டாய். இயங்குவதால் தானே இந்த உலகமே சுற்றி கொண்டிருக்கிறது. அலை எப்போது ஓய்வது, வாழ்க்கையில் எப்போது கரையேறுவது என நினைத்து கலங்காதே. உன் வாழ்க்கையின் துன்பமும் துயரமும் ஓயவே ஓயாது என நினைத்து நீயாகவே உன்னை முடக்கிக் கொள்ளாதே. மனிதர்களுடைய வாழ்க்கையில் வாழும் காலம் என்பது மிகவும் முக்கியம். இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய சமயத்திலேயே எல்லா விஷயங்களையும் நான் உனக்காக சரி செய்வேன். நீ எதிர்பார்த்த முன்னேற்றத்தையும் நீ எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சியையும் கூட உனக்காக நான் தருவேன் என் தங்கமே.
என்னையே கதி என நம்பிக்கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையாகிய உன்னை நிச்சயமாய் நான் காப்பாற்றுவேன். தேவையில்லாமல் கண் கலங்காதே. உன்னை கதி கலங்க வைக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் என்னிடமிருந்து தண்டனையை பெற தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள். விதியின் சதியால் உனக்கு வந்த கவலைகளையெல்லாம் வீதி வழியே நான் திருப்பி அனுப்புவேன். என்னை நம்பி வணங்கி வரும் உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் இனி உனக்கு கிடைக்கத்தான் போகிறது. எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து அதிர்ஷ்டமும் அருளும் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்ய போகிறேன். ராஜயோகம் நிறைந்த வாழ்க்கை இப்போதே உன் கைகளில் ஒப்படைத்து எந்த இடரும் எந்த தடையும் தடங்களும் வராத அளவிற்கு நீ உன் வாழ்க்கையை வாழும்படி நான் உனக்கு துணை நிற்கப் போகிறேன் என் செல்லமே. பிரச்சனை எனும் கடிவாளத்திலிருந்து மீண்டு வரப்போகிறாய். அதிர்ஷ்டமான எல்லா விஷயங்களும் இப்போது உன்னை தேடி வரும். இனி எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் உன் வாழ்க்கையை மாற்றி அமைப்பேன். தண்டனை பெற்ற கைதி போல உன் வாழ்க்கையில் திசை மாறி எல்லா விஷயங்களும் தவறாய் நடந்த காலமெல்லாம் முடிந்து போய்விட்டது. இனிமேல் உன் எண்ணம் போலவே நீ ஓங்கி உயர்ந்து வாழப்போகிறாய். என்னுடைய அருள் எப்போதும் உனக்கு துணை இருக்கும்.